Tirupati Tirumala பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகமோ குறையோ அல்லது ஆலோசனை இருக்கா? Tirupati க்கு அடிக்கடி போயிட்டு வரவங்களுக்கு Tirupati யில் இந்த விஷயம் மாறினா நல்லாயிருக்கும், இந்த விஷயம் வேறு மாதிரி செஞ்சால் நல்லாயிருக்கும், இது வந்து இருக்கக்கூடாதுன்ட்டு பல விதமான எண்ணங்கள் வரலாம், ஆலோசனைகள் வரலாம். அது மட்டுமல்ல, பல வயதானவர்களுக்கும் அல்லது பல tirupati போகும் பக்தர்களுக்கும் ஏதாவது சேவைகளில் கலந்து கொள்ள வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் அதற்கான ஒரு வாய்ப்பே இல்லாமல் இருந்திருக்கும். உங்கள் ஆலோசனைகள், சந்தேகங்கள் மற்றும் குறைகளை கேட்பதற்காகவே Tirupati யில் நாளைக்கு காலையில், அதாவது அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காலையில் ஒரு நிகழ்ச்சி நடக்க இருக்கு. Tirupati Tirumala தேவஸ்தானத்தின் நிர்வாக அதிகாரியாக இருப்பவர் அனில்குமார் சிங்கால் ஐஏஎஸ். Tirupati Tirumala சம்பந்தமாக உங்களுடைய குறைகளை, ஆலோசனைகளை, உங்களுடைய சந்தேகங்களை நீங்கள் நாளைக்கு காலையில் ஒன்பது மணி முதல் பத்து மணி வரை அவரை கான்டாக்ட் பண்ணி கேட்கலாம். நாளைக்கு அதற்கான நிகழ்ச்சி நடைபெறுகின்றது. இந்த நிகழ்ச்சிக்கு பெயர் பார்த்தீங்கன்னா டயல் your EO. இஓனா வந்து எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர். நேராக போனீங்கன்னா அங்கே பார்த்தீங்கன்னா அன்னமையா பவன் அப்படின்ட்டு ஒரு இடம் இருக்குது திருமலையில். அங்கேயும் ஒன்பது டு பத்து அவர் அவைலபிளாக இருப்பார். அவரை நீங்கள் நேரடியாக பார்த்தும் உங்கள் சந்தேகங்களை கேட்கலாம். அல்லது உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் நீங்கள் அவரை ஃபோன் வழியாக தொடர்பு கொள்ளணும்னா அதற்கான ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. நான் ஃபோன் நம்பர் படிக்கிறேன் கேளுங்க. பூஜ்ஜியம் எட்டு ஏழு ஏழு இரண்டு இரண்டு ஆறு மூணு இரண்டு ஆறு ஒன்று. அந்த நம்பரை இப்போ நான் டிஸ்பிளேலும் வச்சுருக்கேன், பார்த்துக்குங்க. நம்முடைய சேனலில் Tirupati சம்மந்தமான பல வீடியோக்களுக்கு கமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா என்னால் அங்கே போக முடியல, நான் எப்படி போகணும்னு தெரியல அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து குறையாக கமெண்ட்டில் போட்டிருப்பீங்க. உங்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வாய்ப்பாக இந்த ஒரு நிகழ்ச்சி அமையுது. ஸோ நாளை காலை ஒன்பதுலேருந்து பத்து நீங்கள் அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் தொடர்பு கொண்டு உங்கள் குறைகள், சந்தேகங்கள், ஆலோசனைகளை சொல்லலாம். இப்படி ஒரு நிகழ்ச்சி தேவஸ்தானத்தால் அடிக்கடி நடத்தப்படுகின்றது. இந்த முறை நீங்கள் கான்டாக்ட் பண்ண முடியலன்னா பரவாயில்ல, அடுத்த முறை மறக்காமல் கான்டாக்ட் பண்ணுங்கள். யாரெல்லாம் நாளைக்கு அந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸரை கான்டாக்ட் பண்ணி உங்களோட குறைகள், சந்தேகங்கள், ஆலோசனைகளை பேசுகிறீங்களோ உங்களுடைய அனுபவத்தை நம்மளுடைய வீடியோவில் கீழே கமெண்ட்டில் பதிவிடுங்க. மற்றவர்களுக்கு மிக மிக உபயோகமாக இருக்கும். வரும் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நம்முடைய சேனலில் அடிக்கடி நிறைய Tirupati சம்பந்தமான வீடியோக்கள் வர இருக்கு. அதனால் எல்லா வீடியோவும் மறக்காமல் பாருங்கள். உங்களுடைய கமெண்ட்ஸை பதிவு பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன். சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாட்டி உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.